அருள் திருநிறை பால திரிபுர செல்வி வலம் வரும் பிரபஞ்ச மகா சிவசபையின் பொற்காலை வேளை பொன்னம்பல மகா சபையின் ஆற்றல் பரவி நிற்கும் அற்புதமான இளம் காலை வேலைதனில் இப்பொழுதின் ஆசிகளை உயர் சபையின் ஆசானா சிவமகா வாலை சித்தனுக்கு அவ்வை வழங்கி மகிழ்கின்றோம். இனிய நல் அருள் பிரவாகம் எடுத்து உலகமெங்கும் வியாபிக்கும் அற்புத சச்சங்க நிகழ்வுகள் நடந்தேறுகின்ற அருட்காலமது நிகழ்ந்தேறி வரும் சூழல்தனில் ஒவ்வொரு அர்ப்பணிப்பு சரணாகதி நிலை கொண்ட சீடரது இல்சபை சச்சங்க நிகழ்வுகளால் இனி கிளை சபைகளின் எண்ணிக்கை உருவெடுக்கும் என்று அவ்வை உணர்த்துகின்றோம். உயர்காலை கதிரவன் உதித்தெழுந்து நல்நாள் துவக்குகின்ற அருட்பொழுதுதனில் அவ்வை வழங்கும் நல்லாசிதனை தன் சிந்தை குளிர செவிமடுக்க ஏற்றுக்கொள்ளும் சீடர்கள் ஏற்றுக்கொள்ளும் வண்ணமாய் அற்புதமான ஆற்றல் கொண்ட சச்சங்க நிகழ்வுகளில் வரும் ஆசி நிலைமொழிகளை உள்ளூர ஏற்கின்ற பொழுது அவரவர்களின் சிந்தை தெளிவடைந்து உயர் ஞானமதை எட்டி பிடித்து தன்னை நாடி வரும் வினைகளதை எட்டி உதைத்து அற்புதமாய் சபையோடு வலம் வரும் ஆற்றல்தனை பெறுகின்றனர். அச்சீடர்களுக்கும் அவ்வை நல்லாசிகள் வழங்குகின்றோம். உயர் அருள்நிலை அந்நிலைக்குள் இருக்கும் அற்புத ஞான நிலை, அஞ்ஞான நிலைக்குள் இருக்கும் ஆற்றல் கொண்ட உயர் மனித தன்மைதனை உலகோர்க்கு பறைசாற்றும் அற்புதமான அப்பணிதனை ஏற்று நடத்தும் சீடர்கள், ஏற்று நடத்துகின்ற சீடர்களை தன்னகம் இணைத்திருக்கும் கிளை சபைதோறும் நடைபெறும் அற்புதமான செயல்முறைகள் யாவையும் நல்முறையில் நடந்தேற அவ்வை ஆசிகள் வழங்கி பிரபஞ்சமகா அகத்திய வாலைச்சித்த சபையினுடைய அற்புதமான பயணமது உயர் கொள்கை பயணமது உயர் யுகமாற்ற கொள்கை பயணமது சிறந்தோங்கி வளர நற்பொழுதாசிகளை அவ்வை வழங்கி மகிழ்ந்தமர்கின்றோம்.